இன்னமுமா நீ நம்புற பல்லவ சைனியம் ஜெயிக்குன்னு? அப்ப சக்கரவர்த்தி கிட்டத்தட்ட உங்களை போலத்தான் இருந்தாரு. இந்த யுத்தத்தை மகேந்திர சக்கரவர்த்தியாலும் பல்லவ வீரர்களாலும் மட்டும் ஜெயிச்சிட முடியாது. பாசறையுடைய வாசல்ல நின்று காவல் புரிந்த வீரர்களை பரஞ்சோதி தயக்கத்தோடு நெருங்கி, சூரிய அஸ்தமன சமயத்துல ஒரு மலைப்பாதையுடைய முடுக்கு திரும்பியதும் பல்லவ சைனியம் தண்டு இறங்கி இருக்கிற பாசறை தென்பட்டுச்சு. பல்லவ சைனியத்தை பார்த்த உடனேதான் வஜ்ரபாகுவுடைய கவலைக்கு எவ்வளவு தூரம் காரணம் உண்டு அப்படிங்கிறதையே பரஞ்சோதி உணர்ந்தான். வாதாபி சைனியத்துக்கும் பல்லவ சைனியத்துக்கும் அவ்வளவு மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருந்துச்சு. தம்பி பார்த்தையா அப்படின்னு கேட்டா வஜ்ரபாகு. ஆ, பார்த்தங்கய்யா அப்படின்னு பரஞ்சோதி பதில் சொன்னான். இன்னமுமா நீ நம்புற பல்லவ சைனியம் ஜெயிக்குன்னு வஜ்ரபாகு கேட்டான். அட கட்டாயம் ஜெயிக்குங்கய்யா, சந்தேகமே இல்லைன்னு பரஞ்சோதி அழுத்தம் திருத்தமா சொன்னான். அடே அவ்வளவு நிச்சயமா சொல்லறியே, எதனால சொல்லறேன்னு வஜ்ரபாகு கேட்டான். அதுவா, பல்லவ சைனியத்தின் பக்கம் தர்ம பலம் இருக்கு, அதோடு கூட மகேந்திர சக்கரவர்த்தியும் இருக்காருன்னு பரஞ்சோதி பதில் சொன்னான். ஏது ஏது, மகேந்திர சக்கரவர்த்தி கிட்ட உனக்கு அபார நம்பிக்கை இருக்கே, பல்லவ சக்கரவர்த்திய நீ ஏற்கனவே பார்த்திருக்கியா தம்பின்னு வஜ்ரபாகு கேட்டா. முன்னாடி 2 தடவை பார்த்துருக்க. ஆயன சிற்பி வீட்டில் புத்த விக்கிரகத்துக்கு பின்னால நான் ஒளிஞ்சிருந்தப்ப ஒரு தடவை பார்த்தேன். இன்னொரு தடவை காஞ்சியில நடுராத்திரியில மாறு வேடத்துல பார்த்தேன். அப்ப சக்கரவர்த்தி கிட்டத்தட்ட உங்களை போலத்தான் இருந்தாரு, உங்களை போலவே பெரிய மீசையும் வச்சிருந்தாருன்னு பரஞ்சோதி பதில் சொன்னான். ஆமா, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன், மகேந்திர சக்கரவர்த்தி சில சமயம் மாறுவேடம் பூண்டு ஊர் சுத்துவது உண்டுன்னு. சக்கரவர்த்தியை நானும் என்ன சக்கரவர்த்தின்னு கூட சிலர் சந்தேகப்பட்டிருக்காங்கன்னு வஜ்ரபாகு சொன்னான். ஐயா, எனக்கு அப்படியெல்லாம் சந்தேகமே கிடையாது ஐயான்னு பரஞ்சோதி பதில் சொன்னான். சரி, அது போகட்டும், வாதாபி சைனியம் பல்லவ சைனியம் ரெண்டையுமே நீ பார்த்துட்ட தம்பி, இன்னமும் பல்லவ சைனியத்துல சேர்றதுக்கு நீ இஷ்டப்படுறியான்னு வஜ்ரபாகு கேட்டான். இஷ்டப்படுறது மட்டும் இல்லை, பல்லவ சைனியத்துல சேர துடிச்சிட்டு இருக்க. இங்க நம்ம பேசிட்டு இருக்கிற நேரமெல்லாம் வீண் போவதாகவே நினைச்சிட்டு இருக்கேன்னு பரஞ்சோதி பதில் சொன்னான். ஓ, அப்படின்னா எனக்கு விடை கொடு அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். என்ன, என்னை இங்கேயே விட்டுட்டா போறீங்க அப்படின்னு பரஞ்சோதி கேட்டா. ஆமா, நான் முதல்ல போய் பல்லவ சக்கரவர்த்தியை பார்த்து உன்னை பத்தி சொல்லறேன். அவரு இஷ்டப்பட்டா உன்னை அழைச்சிட்டு வர செய்வாரு. அது வரைக்கும் நீ பாசறைக்கு வெளியில தான் காத்திருக்கணும்னு வஜ்ரபாகு சொன்னான். அப்படின்னா சக்கரவர்த்தி பாசறையில இருக்காரா? காஞ்சியிலிருந்து கிளம்பியவரை பத்தி அதுக்கப்புறமா செய்தியே இல்லைன்னு சொன்னீங்களேன்னு பரஞ்சோதி கேட்டா. இந்த நேரத்துக்குள்ள ஒருவேளை அவர் வந்திருக்கலாம் இல்லையான்னு வஜ்ரபாகு சொன்னான்.
ஐயா, சக்கரவர்த்தியை நான் ஒரு தடவை நேர்ல பார்க்க விருப்பப்படுறேன், அதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும்னு பரஞ்சோதி ஆர்வமா சொன்னான். எதுக்காக சக்கரவர்த்தியை பார்க்கறதுக்கு அவ்வளவு ஆவலோடு இருக்கேன்னு வஜ்ரபாகு கேட்டான். காஞ்சி கோட்டையை பாதுகாக்கிற பொறுப்பை என்கிட்ட ஒப்புவிக்கும்படி கேட்டுக்கிறதுக்காகத்தான்னு பரஞ்சோதி சொன்னான். ஓஹோ, மத யானை மேல வேலெறிஞ்ச வீரன் அல்லவா நீ? சிவகாமி சுந்தரியை காப்பாத்துனது மாதிரி காஞ்சி சுந்தரியையும் காப்பாத்த விரும்புற போல இருக்கு. உன்னை போன்ற மகாவீரனை தாளம் போட்டுட்டு பாசுரம் பாடுறதுக்கும் கல்லுளைய வச்சுட்டு கல்லை செதுக்கிறதுக்கும் உன்னோட மாமா அனுப்பி வச்சாரே, அது எவ்வளவு பெரிய தவறு அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். ஐயா, சிற்பக்கலை தெய்வீக கலைன்னு பரஞ்சோதி சொன்னான். ஆ, போது போதும், அப்படியெல்லாம் சொல்லித்தா மகேந்திர சக்கரவர்த்தி பல்லவ சாம்ராஜ்யத்தை இந்த கதிக்கு கொண்டு வந்துட்டார். சக்கரவர்த்தி கிட்ட நானும் ஒரு விண்ணப்பம் செஞ்சுக்க போறேன். மலையை குடையிறது, பாறையை செதுக்கிறது, இந்த மாதிரியான காரியங்களை எல்லாம் நிறுத்துங்க. பல்லவ ராஜ்யத்தில் இருக்கிற அவ்வளவு சிற்பிகளையும் ஏவி ஒவ்வொரு ஊரிலும் ஒரு பாரத மண்டபம் கட்ட சொல்லுங்க. அந்த மண்டபங்கள்ல ஒவ்வொரு நாளும் ஜனங்கள் கூடி கேட்கும்படியா மகாபாரதம் வாசிக்க ஏற்பாடு செய்யுங்கன்னு கேட்டுக்க போற அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். இதெல்லாம் எதுக்காகன்னு பரஞ்சோதி கேட்டான். இந்த யுத்தத்தை மகேந்திர சக்கரவர்த்தியாலும் பல்லவ வீரர்களாலும் மட்டும் ஜெயிச்சிட முடியாது. பல்லவ நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாரும் வீரமும் தீரமும் அடையணும், உயிரை துச்சமா மதிக்க கத்துக்கணும் அப்படின்னு வஜ்ரபாகு சொன்னான். வஜ்ரபாகு பரஞ்சோதியை பிரிஞ்சு போறதுக்கு முன்னாடி அவனை அன்பா தழுவிட்டு, தம்பி, எனக்கு ஒரு மகன் இருக்கா, அவனுக்கு உன்னோட வயசுதான். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா எவ்வளவு அரும்பெரும் காரியங்களை எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னான். பரஞ்சோதி நான் தழுத்தழுக்க, ஐயா, சின்ன வயசுலயே நான் என்னுடைய தந்தையை இழந்தேன், என்னையும் உங்களோட புதல்வனாகவே ஏத்துக்குங்க அப்படின்னு சொன்னான். வீரன் வஜ்ரபாகு பாசறைக்குள்ள புகுந்து போனதுக்கு அப்புறமா பரஞ்சோதிக்கு ஒவ்வொரு வினாடியும் ஒரு யுகமா தோன்றுச்சு. சக்கரவர்த்தி கிட்ட இருந்து தன்னை அழைத்து வரும்படி எப்ப ஆணை வரும்னு அவன் ஆவலா காத்திருந்தான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த பல்லவ சைனியத்துடைய பாசறையில ஒரு பெரிய கலகலப்பு ஏற்பட்டுச்சு. திடீர்னு பல ஆயிரம் வீரர்களுடைய குரல்கள் எழுப்பிய ஜெயகோஷம் வானவெளியை எல்லாம் நிரப்பி மலையடிவாரம் வரை போய் எதிரொலி செஞ்சுது. சங்கங்களும் முரசங்களும் பேரிகைகளும் சேர்ந்து முழங்கிய பேரொலி வான முகடு வரையில போய் முட்டி திரும்பிச்சு. பாசறையுடைய வாசல்ல நின்று காவல் புரிந்த வீரர்களை பரஞ்சோதி தயக்கத்தோடு நெருங்கி பாசறைக்குள்ள மேற்கூறிய கோலாகலத்தின் காரணம் என்னன்னு கேட்டான். அதுக்கு மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி பாசறைக்கு வந்துட்டாரு அப்படின்னு குதூகலமான மறுமொழி கிடைச்சது.